எதுக்கு அங்கே வர சொன்னேன்னு உனக்கே தெரியாதா?
அதுவும் சரிதானே.
சார்,
ஆ.
ஆ.
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே?
கேளுப்பா.
இல்லை, நேற்று உங்கள் சித்தி பையன் கல்யாணம் கண்டிப்பாக வரணும்னு எல்லாரும் சொல்லிட்டு போனாங்க. ஆனால் நீங்கள் போகவே இல்லையே.
ஏன்பா அங்கேயும் இப்போ அசிங்க பண்ணுமா?
அசிங்கப்படணுமா? அவங்க தானே சார் வந்து கூப்பிட்டாங்க.
கூப்பிட்டாங்க தான். ஆனா அது பாசத்துல கூப்பிடல. எங்கள அசிங்கப்படுத்தி அதுல சந்தோஷப்படுறதுக்கு தான் கூப்பிட்டாங்க.
ரெண்டு பேரும் புதிராகவே பேசுகிறீங்க. கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா நானும் புரிஞ்சுப்பேன்ல. சொல்ல வேணான்னா வேணாம் சார்.
சொல்லாமல் இருக்கல என்னப்பா இருக்குது? அம்மாவும் அப்பாவும் லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரும் வேறு வேறு ஜாதினால ரெண்டு பேர் வீட்லேயும் அக்செப்ட் பண்ணிக்கல. ஆனால் அம்மா அப்பா ரொம்ப தைரியமானவங்கப்பா. அந்த முருகன் துணையோட அவங்க வாழ்க்கைய ஆரம்பித்தாங்க. கல்யாணம் 2 வருஷத்துக்கு அப்புறம் நான் அவங்க பிறந்தேன். அவங்க வாழ்க்கைக்கு புது அர்த்தம் கிடைச்ச மாதிரி ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அந்த முருகனே நமக்கு மகனாக பிறந்திருக்கான்னு சொல்லி தான் எனக்கு சரவணனே பேர் வச்சாங்க.
அப்புறம் 2 வருஷம் கழிச்சு நான் பொறந்தேன். நான் பொறந்த உடனே அம்மா தவறிட்டாங்க. பொறந்த உடனே அம்மாவை கொன்னுட்டேன்னு குத்தி குத்தி காமிச்சாங்க. இந்த பொண்ணு வீட்ல இருந்தா விளங்காதுன்னு ஹோம்ல சேர்க்க சொன்னாங்க. அப்பதான் எங்க அண்ணா விடமாட்டேன்னு என்னை கூடவே வச்சுக்கிட்டான்.
அம்மா போனதுக்கப்புறம் அப்பாவோட ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்து அவரை பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க கூட சேர்த்துக்கணுன்னா எங்களை விட்டுணுன்னு சொன்னாங்க. எங்கள் அப்பாவும் அவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு எங்களை விட்டுட்டு போயிட்டார். நாங்கள் எங்கள் பாட்டி வீட்டில் தான் பாதி நாள் இருந்தோமே. ஆனால் அதுவுமே உங்களுக்கு பிடிக்கவே இல்லை. நேரம் கிடைக்கல இப்போலாம் என்னையும் என் தங்கச்சியும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லையும் கூப்பிடுவாங்க. நாங்களும் பாசத்தில் தான் கூப்பிட்றாங்கன்னு நினச்சி போவோம். ஆனால் போனதுக்கப்புறம் தான் தெரியும் ஓசி சோறு, அம்மா அப்பா இல்லாத அனாதைன்னு சொல்லி அசிங்கப்படுத்துவாங்க. அதில் அவங்களுக்கு சந்தோஷம்.
அதனால தான் நானும் அண்ணாவும் எந்த ஃபங்க்ஷனுக்கும் போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனா அப்பவும் அந்த ரஞ்சித்து நேரம் கிடைக்கிற டைம்ல எங்களை அசிங்கப்படுத்தி அவன் சந்தோஷப்படுவான்.
இவ்வளோ நடக்குது, உங்களுக்குன்னு யாருமே இல்லையா சார்?
ஆ, யார் சொன்னா? எந்த கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்த்து போராடுற தைரியத்தை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு எங்கள் முருகன் இருக்கான். என்ன தங்கச்சிமா?
வேலுண்டு வினையில்லை🦚🦚.